இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
நம்ம ஆர்யாவும் விஷாலும் கல்யாணம் பண்ணிக்க போகிறது இண்டஸ்ட்ரியோட பெரிய மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் அது.
ம்.
ஓகே, அது போதும் நம்மளுக்கு.
ஓகே. Kalakkal cinema viewers எல்லாருக்கும் வணக்கம். வந்து ரொம்ப நாளாக வந்து ஃபேவரட் சாங்ஸ் அப்படின்னு லிஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிறைய ஃபேவரட் சாங் இருக்கும். அதில் கண்டிப்பாக இவங்களோட சாங்ஸும் இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க வந்து அந்த உன் கைகள் கோர்த்து அந்த மாதிரி அந்த பாட்டு எல்லாருக்குமே பிடிக்கும். அதுக்கப்புறம் நீ கோரினால் அப்படின்னு சொல்லிட்டு இது என்னோட ஃபேவரட் சாங். அது வந்து அது எல்லாமே பார்த்து ரசித்தவங்க தான் இங்கே இருக்காங்க. Is Priya Anand ma'am, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். Thank you so much உங்க இன்ட்ரடக்ஷனுக்காக.
நல்லா இருந்தது. சரி, ஃபஸ்ட்டு இன்டர்வியூக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்படி இவ்வளோ யங்காகவே மெயின்டைன் பண்ணுறீங்க?
தெரியலையே, Jeans, genetics.
தெரியல. Genetics. சரி, எல்கேஜியில் ஒரு பாட்டாக இருக்கீங்க, அது முக்கியமான பாட்டாக இருக்கீங்க. rj balaji சார்கிட்ட கேட்டோம், சார் ஹீரோனுக்கு எந்த அளவுக்கு ரோல் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டால் என் எனக்கு ஈக்குவலான ஒரு ரோல் அப்படின்னாங்க.
ஓ இல்லை, எனக்கு lkg பொறுத்தவரையும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, நார்மலாக ஒரு ஹீரோயினா ஒரு ஹீரோக்கு மோட்டிவேட், பின்னாடிலேருந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி, behind every successful man there's one strong woman அதெல்லாம் சொல்லுவோம்.
ஸோ ம்
அது மாதிரி இல்லாமல் I'm I'm very focused, educated, ஒரு ஸ்மார்ட்டான ஒரு பொண்ணு. பாலாஜியோட கேரக்டர்க்கு நான் வந்து பொலிட்டிக்கல் பொசிஷன் வரதுக்கு ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கேன்.
டீச் பண்ணுறது அந்த ட்ரைலர்லேயே பார்த்தோம்.
ஆமாம், ஸோ ரொம்ப நல்லா ஜாலியாக இருந்தது எனக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் எப்போதுமே ஒரு well written female character is always very appreciated by artists, and I'm very happy to be a part of L K G.
So அந்த ட்ரைலர் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ரெஸ்பான்ஸ் எப்படி சொன்னாங்க?
It's been ட்ரெய்லருக்கு மட்டும் இல்லை, the first poster, first look வந்து அது ஸ்டார்டிங்லேருந்தே each time we've had such great response.
ம்
L K G மூவியோட லான்ச்சே நாங்கள் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் தான் பண்ணோம் அந்த கிரிக்கெட் மேட்ச் டைமில்.
ம்
ஸோ அதுலேருந்து we've had such a big buzz for the film. So இப்போ வரைக்கும் வந்து நான் நிறைய இண்டஸ்ட்ரீஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பாலிவுட் லெவலில் ப்ரமோஷன்ஸ் பண்ணுறோம் இந்த படத்துக்கு சவுத்தில். So I'm very excited to be a part of it.
ப்ரொமோஷனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ரொம்ப டிஃப்ரெண்ட்.
நார்மலாக ட்விட்டரில் லைவ் போடுவாங்க, பட் நீங்கள் ட்விட்டர் ஆஃபீஸ்க்கே போயிட்டு லைவ்லாம் போட்டு
ட்விட்டர் ஆஃபீஸ்க்கே போட்டு லைவ் பண்ணோம். And it's exciting. And I think பாலாஜிக்கு தான் அந்த கிரெடிட்லாம் கொடுக்கணும்.
ம்
because எல்லாமே இப்போ பண்ணுற Interviews கூட வந்து நார்மலாக பாம்பேல தான் நாங்கள் இது பண்ணுவோம். ஒரு பெரிய ஒரு ஸ்வீட் ரூமில் இல்லாட்டி இல்லாது வேறு வேறு செக்ஷன்ஸில் போய் ஒரு மீடியா மாதிரி மியூசிக்கல் சேர்ஸ் நாங்கள் விளையாடுவோம்.
ம்
அதே ஃபர்ஸ்ட் டைம் இங்கே பண்ணுறோம். So very exciting to be a part of this.
Okay, small வந்து ஒரு ரேபிட் ஃபயர் round.
கேளுங்க.
Okay, first வந்து உங்களோட ஃபேவரட் பொலிட்டிக்கல் லீடர்னா யாரை சொல்லுவீங்க?
பால் சி Politics க்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை.
ம்
There's but I think one of the uh, very intelligent minds Jayalalithaa ma'am, because அவங்க Interviews பார்க்குறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம் சூப்பர். ஃபேவரட் மெமரி அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
Favourite memory I think for life, Sridevi மேமோட English இங்கிலீஷில் ஒர்க் பண்ணது. கெரியருக்கு மட்டும் இல்லை, பட் லைஃப்கே வந்து anyone who knows me knows how special that is.
Super. Valentine's Day
Valentine's Day, flowers. ஆமாம்,
flowers only, வேறு எதுவும் இல்லையா?
See, love is something you celebrate every day.
okay. So எல்லாரும் கேட்குற கேள்வி தான், தலையா தளபதியா?
So ஐ எனக்கு வந்து சி அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க.
ம்
So I I think there's lots of other people also in the industry that I can admire. I admire Vijay Sethupathi a lot.
Super. Favourite punishment you had in school life?
பனிஷ்மெண்ட்லாம் ஃபேவரட்டாக இருக்குமாங்க? அடிக்கடி வந்த பனிஷ்மெண்ட் கா கிளாஸ் வாசல்ல முட்டி போடணும். ஸோ பட் ஃபேவரட்லாம் இருக்காது பனிஷ்மெண்ட். ஏன்னா அதெல்லாம் ஃபேவரட் இல்லை.
But later நம்ம நினைக்கும் போது ஒரு ஃபேவரட் மெமரிஸாக மாறும்.
ஏன்னா நான் டெய்லி பனிஷ்மெண்ட் வாங்கியிருக்கேன் ஸ்கூலில். ஸோ அது ஃபேவரட்டே கிடையாது.
சரி, இப்போ இருக்க சொசைட்டியில் ரொம்ப பிடிக்காத விஷயம் எதாவது சொல்லுவீங்க?
சிவிக் சென்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு அந்த respect towards another human life அதெல்லாம் ரொம்ப I don't I feel I feel bad அதெல்லாம் பார்க்கும்போது. இப்போது ஒரு பிஎம்டபிள்யூ கார் வச்சுருப்பாங்க, அதுலேருந்து குப்பை தூக்கி போடுவாங்க. ஸோ அந்த வண்டிலாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒர்க் பண்ணது வேஸ்ட்டாக போச்சு. அந்த டைமில் அந்த ஒன் செகண்டில் அவங்க லெவல் எவ்வளோ கீழே போகுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப it bothers me.
Okay, back to the L K G. So L K G படத்தில் ஃபஸ்ட்டு கமிட் ஆகும்போது எது எது யார் மூலமாக கமிட் ஆனீங்க?
ஸோ பாலாஜி எனக்கு ரொம்ப நாளாகவே தெரியும்.
ம்
ஸோ அவர் வந்து படம் பண்ண போகிறேன்னு சொன்னார். நான் very excited for him as a friend. And கதை சொல்லும்போது I I really thought that there's no one as perfect as Balaji இந்த ரோலுக்கு, because our he's always used his platform to voice his opinions. அவர் எப்போதுமே யூத்துக்காக பேசியிருக்காரு. ஸோ அதே மாதிரி இந்த படத்தில் I think he's a voice of what everyone is currently feeling in the political scenario.
So இந்த படத்தில் பொலிட்டிக்கல் தாண்டி ரொமான்டிக் சீன்ஸ், ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
இல்லை, it's not a romantic film. And அதுவும் வாஸ் வெரி டிஃப்ரெண்ட் அண்ட் நல்லா இருந்தது.
ம்
அந்த டிப்பிக்கலாக பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்டோரி எழுதியிருக்காரு. And thank you to Balaji because out of the box அந்த ஸ்டீரியோ டைப்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணி ஒரு கதை எழுதியிருக்காரு.
ம் ஸோ இந்த படம் பார்த்து வெளியே வரும்போது மக்களோட ஃபீலிங்ஸ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிறைய ஃபீலிங்ஸ் இருக்கும். I think it's going to be very inspiring.
So இந்த படம் ரியல் லைஃப்பில் வந்து இப்போ ஆக்சுவலி பொலிட்டிக்கல் ஃபுல் பொலிட்டிக்கல் உங்களோட சைடில் யாராவது இது பண்ணாங்களா? ஸோ இந்த மாதிரி பொலிட்டிக்கல் படத்தில் நடிக்கிற, ஸோ இதெல்லாம் ப்ராப்ளம் வரும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிருக்கீங்களா?
ப்ராப்ளம்ஸ் அண்ட் கான்சிக்வன்சஸ் இதெல்லாம் பண்ணாதுன்னு சொல்லி கேட்டால் நான் ஏன் எங்கே இருக்கேன்?
ம்
I don't do that. And எனக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா நான் அதை பண்ணுவேன். அதே மாதிரி தான் L K G. I feel like it's a very important film. எவ்வளோக்கு எவ்வளோ அது காமெடியாக இருந்தாலும் கண்டிப்பாக அதில் ஒரு மெசேஜ் இருக்கு. அண்ட் கண்டிப்பாக அதுக்கு ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணணும்னு தான் நாங்கள் நம்புகிறோம். ஸோ டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு எல்லாரும் பார்ப்பீங்க.
ஸோ வணக்கம் சென்னை படத்தில் வந்து சிவா சார் அவரும் வந்து பயங்கர எப்படி சொல்கிறது ஃபன்னி கை.
வெரி ஃபனி.
ஸோ அந்த மாதிரி தான் வந்து rj balaji சாரும்.
ஆமாம். ம்.
ஸோ இவங்களோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஃபஸ்ட்டு சிவா சார் சொல்லிவிடுங்க.
ஆமாம்.
ஸோ ஒரு கேரக்டர் நார்மலாக இங்கே ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவ்வளோ அவ்வளோ காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கும் நல்லா. ஸோ நீங்கள் வந்து அந்த இடத்துல இருக்கும்போது எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணீங்க?
எனக்கு தமிழ்ல ரொம்ப ஃபார்ச்சுனேட் சொல்லலாம். எவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு அமேசிங்கான லவ் சாங்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி அமைஞ்சிருக்கோ, அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல கோஸ்டார்ஸ் அமைஞ்சிருக்காங்க.
ம்
எல்லாருமே வெரி ஃபனி. ஸ்டார்டிங்கில் ஜெயிலேருந்து இப்போ லாஸ்ட்ல பாலாஜி வரைக்கும் எல்லாருக்கும் அவங்க அவங்க காமிக் டைமிங் செம்மையாக இருக்கும். அண்ட் எல்லாரோட காமெடி சென்ஸ் ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போது மிர்ச்சி சிவா சொன்னீங்கன்னா அவர் ஒரு ஃபேஸை வந்து எக்ஸ்ப்ரெஷனே இல்லாமல் பேன் ஃபேஸில் வந்து காமெடி பண்ணிட்டு போயிடுவார். நம்ம அதே சீரியஸாக ரியாக்ட் பண்ணாமல் நாங்கள் வந்து டைலாக் சொல்லணும், அது கஷ்டம். அண்ட் பாலாஜி ஏதாவது வந்து his comebacks are very quick. Our very spontaneous, டைமிங் செம்மையாக இருக்கும்.
timing டக்கு டக்கு டக்குன்னு வரும்.
அதே மாதிரி சிவகார்த்திகேயன், அதே மாதிரி Everyone that I've worked with has been very very funny.
Okay, Sivakarthikeyan sir பர்த்டேக்கு wish பண்ணீங்களா?
Wish பண்ணேன்.
சூப்பர். ஸோ இந்த rj balaji sir கூட இப்போ நடிச்சிங்க இல்லையா? ஸோ இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதாவது ஃபன்னான மூமெண்ட், ஏன்னா தர்மாக்கோல் விடும் போது நீங்கள் இருந்திருக்கலாம் மேபி.
இல்ல, அதுல நான் இல்ல. பட் எல்லா மூமெண்ட்ஸும் ஃபனி because பாலாஜியோட இப்போ நீங்க இன்டர்வியூஸே பார்த்துருப்பீங்க, he's a very funny person to be around. And ஸ்டேஜ்ல எப்படி இருக்காரோ, ரேடியோல எப்படி பேசிட்டு இருக்காரோ, இப்போ எங்க எப்படி இருக்காரோ, அதே மாதிரி தான் எல்லா இடத்துலயும் அதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாரு. அண்ட் நான் அவரோட நடிக்க ரொம்ப கஷ்டம். ஸோ அவரை வந்து கண்ணு மூடிட்டு தான் என் க்ளோஸ்அப்ஸ் எல்லாம் நான் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அவர் பார்த்தாலே என்னை கலாய்க்கிற மாதிரி இருந்தது. So I was getting nervous. ஏதோ ஃபர்ஸ்ட் படம் மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்தது. But it's fun working with him.
So மற்றபடி ரியல் டைம் பொலிட்டிஷியனே உள்ள படத்தில் கொண்டு வந்திருக்கீங்க. nanjil sampath சார் இருக்கார். ஸோ அவரோட ஒர்க் ஷே ஸ்க்ரீன் ஸ்பேஸ்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ஆமாம், You know நம்ம பாலிட்டிஷியன்ஸ்னால் இந்த மாதிரி தான் இருப்பாங்கன்னு அந்த பர்செப்ஷன்ஸ் எப்போதுமே இருக்கும். பட் அவரை மீட் பண்ணும்போது அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பாலாஜியே சொல்லியிருக்காரு எங்கள் ப்ரெஸ் மீட்டில் தட் அவர் ஒரு பாலிட்டிஷியனாக எதுவுமே காசு சம்பாதிக்கல, ஒரு ஆக்டராக தான் இப்போ சம்பாதிக்கணும். But he's a very sweet man. ரொம்ப சாஃப்ட், ரொம்ப குவாய்ட். அவர் பாட்டுக்குள்ள வருவார், அவர் வேலை பண்ணுவார். ரொம்ப நை நல்லா இருக்கும் அவரை பார்க்கவே. அவர் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சி போயிடும் அவர் கேரக்டரே. அண்ட் jk ritheesh சாரும் இருக்கார் இந்த படத்தில். அண்ட் அவரும் வந்து படத்துலலாம் பெரிய மனுஷங்க காட்டுவாங்கல்ல, ஊர்ல பெரிய மனுஷங்க, அப் அவர் அப்படிதான் செட்டில் கூட எல்லாருக்கும் உதவி செய்வார்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இவங்க மூலியமா கொஞ்சம் ஓ பாலிட்டிஷியன்ஸ் இப்படியும் இருக்காங்களான்னு தோணும்.
சூப்பர். இப்போ நயன்தாரா மேடம் வந்து ரீசெண்டாக சொல்லி நூறு படம் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, எத்தனை படம் பண்ணியிருக்காங்க இப்போ?
ஸோ இது வரைக்கும் இன்னொரு இன்னொரு த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனால் தான் வந்து நூறு படம் வரும்ன்ற மாதிரி சொல்லி.
ஓகேங்க, என்னங்க ஆர்யாவும் விஷாலும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, அது போதாதா நம்ம இண்டஸ்ட்ரிக்கு?
இல்லை அதுதான், அந்த மாதிரி நீங்களும் ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நம்ம ஆர்யாவும் விஷாலும் கல்யாணம் பண்ணிக்க போறது இண்டஸ்ட்ரியோட பெரிய மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் அது.
ம்
ஓகே, அது போதும் நம்மளுக்கு.
ஓகே, சூப்பர்.
ஆமா. வணக்கம் kalakkal cinema viewers, நான் priya anand. அண்ட் எங்க படம் lkg டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. தியேட்டர்ல உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு போய் பாருங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும், நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. நிறைய பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க for the trailer and posters and the songs. அதே மாதிரி படம் கண்டிப்பாக உங்களை எல்லாம் என்டர்டெயின் பண்ணும். So twenty second in theatre near you. Hi, this is Priya Anand and Kalakkal Cinema subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.